எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் AllahPodhumanavan.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல் பக்ராவில் இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். ஓகேங்களா? வாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அ ல இம் அலம் த ர அலம் தர இ ல இல் ல தி இ ந இலல் லதீன ஹ ர ஜு இவ் ஹரஜூவ் மி இன் மின் தி யா ரி ஹி இம் தியாரிஹிம் வ ஹு இம் வஹும் உ லு இவ் ஃபுன் உலு உலூஃபுன் ஹ த ர இல் மா யு இத் ஹதரல் மௌத் ஃப கால ஃபகால லஹு மு இல் லாஹு ஃபகால லஹு முல்லாஹு மு இவ் து இவ் மூதுவ் சு இம் ம சும்ம அ இஹ் யா ஹு இம் அஹ்யா ஹும் இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ ல து இவ் லதுவ் ஃப இத் லின் ஃபதுலின் அ ல இன் நாசி அலன் நாசி வ லா கி இன் ந வலா கின்ன அ இக் த ர இன் நாசி அக்தரன் நாசி லா ய இஷ்குரு இவ் இன் லா யஷ்குரூன வ கா தி லு இவ் வகாதிலூவ் ஃபி இ ஃபி ச பி இ லி இல் லாஹி சபீலில்லாஹி வ இக் ல மு இவ் வ லமூவ அ இன் ந இல் லாஹ அன்னல்லாஹ ச மி இ உன் சமீ உன் அ லி இ இம் அலீம் ம இன் மன் த இல் ல தி இ மன் தல்லதி யு இக் ரி து இல் லாஹ யுக்ரிதுல்லாஹ க இர் தன் கர்தன், ஹ ச நன் ஹசனன், ஃப யு தா இ ஃப ஹு ஃப யுதாயி ஃபஹு, ல ஹூ லஹு, அ இத் ஆ ஃபன் அது ஆஃபன், க தி இ ர. இங்கே வந்து அப்படியே முடிச்சுக்கணும். ஏன்னா இது தன்னுன்னு படிக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து மேலே ரெண்டு கோடு வந்திருந்துச்சுன்னா முன்னாடி இருக்க எழுத்து அப்படியே இழுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ கதீரா, அது ஆஃபன் கதீரா. வ இல் லாஹு வல்லாஹு, யா இக் பி து யக் பிது, வ யா இப் சு து. இங்கே இத்துன்னு முடிச்சுக்கலாம், ஏன்னா இங்கே முடிக்கிறது. ஓகே, வ யா இப் சு இத், வ யப் சுத், வ இ ல இ ஹி வ இலை வ இலைஹி, து இர் ஜ உ இவ் இன் துர்ஜவூன், அ ல இம் அலம், த ர தர அலம் தர, இ ல இல் இலல், ம ல இ மி இம் இலல் மல இமிம், ப நி இ பனி, இ இஸ் ரா இ இ ல இஸ்ரா ஈல, மி இம் மிம். ஏன்னா மேலே இம் எம் குறியில, அப்போ மிம், ப இக் தி பகுதி, மு இவ் சா மூசா, இ இது கா லு இவ் இது காலூவ், லி ந பி இ இல்லை. ஏன்னா இங்கே ரெண்டுமே டபிள்யூ எழுத்து. ஓகேங்களா? அப்போ காலூவ் லி நபி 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 இ இல் ல ஹு மு மு இப். அப்போ என்ன சொல்லுங்க? லி நபி நபி இல் லஹு முப் முப் அ is as ல நா லனா, ம லி க இன் மலிகன், நு கா தி இல் நுகாத்தில், ஃபி இ ஃபி ச பி இ லி சபீலி, இல் லா இஹ் முடிக்கிறோம்.
சபீலில்லாஹ. கால கால ஹ இல் ஹல் அ ச இ து இம் அசைத்தும் இ இன் இன் கு தி ப குதிப அ ல இ கு மு இல் அலைக்குமுல் கி தா லு கிதாலு அ இல் லா அல்லா து கா தி லு இவ் துகாத்திலுவ கா லு இவ் காலுவ வ மா வமா ல நா லனா அ இல் லா அல்லா நு கா தி ல நுகாத்தில ஃபி இ ஃபி ச பி இ லி இல் லாஹி சபீலில்லாஹி வ க இத் வகத் உ இஹ் ரி இச் நா மி இன் உஹ் ரிச்னா மின் தியாரினா தியாரினா வ அ இப்னா வ அப்னா இ நா தியாரினா வ அப்னா இனா ஃப ல இம் மா ஃபலம்மா குதிப குதிப அ ல இ ஹி மு இல் அலைஹி முல் கி தாலு கிதாலு த வ இல் ல இவ் தவல்லவ் இ இல் லா இல்லா க லி இ ல இம் என்னங்க சேர்க்கிறோம். கலி லம் க லி இ ல இம் மி இன் ஹு இம் கலீலம் மின்ஹும் வ இல் லாஹு வல்லாஹு அ லி இ மும் அலீமும் பி இத் தா லி மி இ இன் பித் தாலிமீன். வ கால வகால லஹு இம் லஹும் ந பி இ யு ஹு இம் நபியுஹும் இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ க இத் கத் ப அ ச ல கு இம் ப அசலக்கும் தா லு இவ் த தாலூத ம லி கா மலிகா கா லு இவ் காலூவ் அ இன் நா அண்ணா ய கு இவ் நு யகூனு ல ஹு இல் லஹுல் மு இல் கு முல்கு லஹுல் முல்கு அ ல இ நா அலைனா வ ந இஹ் நு வ நஹ்னு அ ஹ இக்கு அஹக்கு பி இல் பில் மு இல் கி முல்கி பில் முல்கி மி இன் ஹு மின்ஹு வ ல இம் வலம் யு இக் த யுக்த ச அ த இம் மி ந இல் மா இல் ச அத்த அதம் மினல் மால் கா ல கால இ இன் ந இல் லாஹ இஸ் இன்னல்லாஹஸ் த ஃபாஹு தஃபாஹு அ ல இ கு இம் அலைக்கும் வ ஜா த ஹு வசாதஹு ப இஸ் த தன் பஸ்ததன் ஃபி இல் ஃபில் இ இல் மி இல்மி வ இல் வல் ஜி is இம் ஜிஸ்ம ஜி is இம் ஜிஸ்ம வ இல் லாஹு வல்லாஹு யு இக் தி ஈ யு யுக்தி மு இல் க ஹு முல்கஹு ம இ யஷா இக் மை யஷாக் வ இல் லாஹு வல்லாஹு வா சி உன் வாசி உன் அ லி இ இம் அலீம். சதக்கல்லாஹுல் அதீம்.